Taste Daily. Taste the Daily.
ஹரியானாவில் விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் வேளாண் சட்டங்கள் குறித்த கங்கனா ராணாவத்தின் சர்ச்சை கருத்தால் பாஜக பெரும் சவாலை சந்தித்து வருகிறது. என்னென்ன சவால் என்பதை பின்வரும் காணொலியில் காண்போம். பிரதமர் நரேந்திர மோடி 2.0 அரசு கொண்டு வந்த 3 வேளாண் சட்டங்கள் எந்த அளவுக்கு எதிர்ப்பை சந்தித்தன என்பது எல்லோருக்கும் தெரியும். 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து இடைவிடாது நடந்த போராட்டத்தில் சுமார் 750க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்தனர். விவசாயிகளின் போராட்டம் குறித்து எதிர்க்கட்சிகள் மத்திய அரசை தொடர்ந்து விமர்சித்து வந்தன. அமெரிக்காவின் பிரபல பாப் பாடகியான ரிஹானா விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். ரிஹானாவின் ஆதரவு விவசாயிகள் போராட்டத்தை சர்வதேச அளவில் விவாத பொருளாக உயர்த்தியது. பிரச்சனை கையை மீறியதை உணர்ந்த மத்திய அரசு இந்தியாவின் உள் விவகாரங்களில் வெளிநாட்டினர் எதற்கு தலையிட வேண்டும் என்று ரிஹானா மீது சரமாரியாக கேள்விகளை அடுக்கியது. தீவிரமான போராட்டம், சர்வதேச அளவில் ஆதரவு என இவற்றை பார்த்த மத்திய அரசு வேறு வழியின்றி 3 வேளாண் சட்டங்களையும் கைவிடுவதாக அறிவித்தது. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் விவசாயிகளின் உறுதியான போராட்டம் தான். அதிலும் ஹரியானா விவசாயிகள் கொஞ்சம் கூட போராட்டத்திலிருந்து பின்வாங்கவில்லை. இந்த அளவுக்கு உறுதிமிக்க விவசாயிகளை கொண்ட ஹரியானா மாநிலத்தில் இன்னும் ஒரு சில நாட்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. கடந்த 2 முறையும் இங்கு பாஜகவே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் மக்களிடையே அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. போதாத குறைக்கு மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் காங்கிரஸில் இணைந்து வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். இத்தனை சவால்களை சந்தித்து எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று பல வியூகங்களை வகுத்து களத்தில் இறங்கி கட்சி தீவிரமாக வேலை பார்த்து வருகிறது. ஆனால் இதையெல்லாம் ஒரே நொடியில் நொறுக்கிவிட்டது பாஜக எம்பி கங்கனா ராணாவத்தின் பேச்சு. நாட்டின் வளர்ச்சியில் விவசாயிகள் தான் நமது பலம். விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள இழப்புகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். எனவே ஒரு சில மாநிலங்கள் மட்டும் எதிர்த்த 3 வேளாண் சட்டங்களை மறுசீலனை செய்யப்பட வேண்டும் என்று நான் கைகளை கூப்பி கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியிருந்தார் kangana ranaut. இது பல்வேறு தரப்பினரிடையே கடும் அதிருப்தியை உருவாக்கியிருந்தது. குறிப்பாக ஹரியானா மாநில விவசாயிகள் கங்கனாவின் கருத்தை கடுமையாக சாடியிருந்தனர். விஷயத்தின் தீவிரத்தையும் அதனால் ஏற்பட போகும் பாதிப்பையும் உணர்ந்த பாஜக தலைமை உடனடியாக டேமேஜ் கண்ட்ரோல் வேலையை தொடங்கியது. பாஜகவின் செய்தி தொடர்பாளரை வைத்து kangana ranaut கூறிய கருத்துக்கள் அவரின் தனிப்பட்ட அறிக்கை, விவசாய சட்டங்கள் குறித்த பாஜகவின் நிலைப்பாட்டை அது பிரதிபலிக்கவில்லை என்று சொல்ல வைத்தது. பாஜக எம்பி சொன்ன கருத்து கட்சியினுடையது அல்ல என்று பாஜக விலகிக் கொண்டது காங்கிரசுக்கு மேலும் சாதகமாகிவிட்டது. இப்போது ஹரியானாவில் கங்கனா ராணாவத்தின் பேச்சுதான் ஹாட் டாபிக். மொத்த யுக்தியையும் kangana ranaut சிதைத்து விட்டதாக ஹரியானா பாஜகவினர் கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். தேர்தல் முடிவுகள் வெளியாகும் போது ராணாவத் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்பது தெரிந்துவிடும்.
Taste Daily. Taste the Daily.